கர்த்தர் என்ன விரும்புறார்னா, அமலேக்கு அழிக்கணும்னு சொல்லி உங்ககிட்ட ஒரு ப்ராஜெக்டை கொடுத்த, நீ அழிச்சிட்ட மகனே, ஆட்ட சவுல்ட்ட அழிச்சிட்ட, ஆனா நீ என்ன செய்ய, முற்றிலும் நீ அவனை அழிக்கல. கர்த்தர் அதைத்தான் விரும்புறார், அதைத்தான் விரும்புறார். அவர் நமக்கு என்ன சொல்லுகிறாரோ ஆமேன் என்று சொல்லாமா. ஒரு சில சத்தியத்தையெல்லாம் நான் உங்ககிட்ட பேசுகிற பொழுது எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கும். உங்ககிட்டங்கிறத விட வேற எங்கே வெளியில பேசுகிற பொழுது, இப்போ இந்த டிஎன்ஏ சத்தியத்தையெல்லாம் நான் சொல்கிற பொழுது எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஆனாலும் அவர் எனக்கு என்ன சொல்றாரோ, ஆமேன் என்று சொல்லாமா, அவர் எனக்கு என்ன சொல்றாரோ அதை அப்படியே சொல்லணும்னு என்கிட்ட தேவன் சொல்லியிருக்கிறார். இது ஒருவேளை இந்த சத்தியத்தை இவங்க ஏற்றுக்கொள்றாங்களோ ஏற்றுக்கொள்ளையோ, ஆனா இது கடைசி கால சத்தியங்கள் இனி இப்படிதான் இருக்க போகிறது. ஆமேன் என்று சொல்லலாம். அப்ப கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, அவர் நமக்கு என்ன சொல்றாரோ தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது இல்ல, நூத்துக்கு நூறு. நல்லா கறந்தட்டுமா? அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ நூற்றுக்கு நூறு.